நம்ம உலகத்துலேயே அதிக சொத்து மதிப்பு வச்சுட்டு இருக்கிற டாப் அஞ்சு பேரை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதாவது top five richest mens in the world. நான் சொல்ல போகிற ஒவ்வொருத்தருமே அடிமட்டத்துலேருந்து மேலே வந்தவங்க தான். அதனால் கண்டிப்பாக நிறைய பேரோட லைஃபுக்கு இது யூஸ் ஆகும். அதனால் மிஸ் பண்ணாமல் வீடியோ ஃபஸ்ட்லேருந்து பாருங்கள். நம்ம லிஸ்ட்டில் மட்டும் இல்லை, வேர்ல்டுலேயே நம்பர் ஒன் ரிச்சஸ்ட் மேனுன்னு பார்த்தீங்கன்னா Elon Musk தான். இவங்க டெஸ்லா, ஸ்பேஸ் எக்ஸ் அண்டு இப்போ எக்ஸ்ன்னு சொல்லிட்டு மாற்றின ட்விட்டருக்கும் இவர் தான் வந்து ஓனர், சிஇஓ எல்லாமே. அண்ட் Elon Musk இவ்வளோ ரிச்சஸ்ட்டாக இருக்கிறதுக்கு காரணம் புதுசு புதுசாக நிறைய தொழில்நுட்பங்களை கண்டுபிடிக்கிறதுக்கு நிறைய அளவில் முதலீடு செய்கிறாரு. அதனால தான் இவ்வளோ ரிச்சஸ்ட்டாக இருக்கிறதுக்கு இப்போவும் வந்து ட்ரெண்டிங்கில் இருந்துகிட்ருக்காரு. இவரோட வயசு பார்த்தீங்கன்னா கரண்ட்லி இவருக்கு வந்து ஐம்பத்தி ரெண்டு வயசு ஆகுது. ஆனாலும் இப்போ கூட யங்கஸ்ட்டாக இருக்கிற மாதிரி நிறைய ட்விட்டரில் அண்டு எல்லாத்துலேயுமே கமெண்ட்ஸ்லாம் பண்ணுறதுலாம் சூப்பராக பண்ணிகிட்ருக்காரு. அண்டு எல்லாரு கூடயுமே நல்லா டச்லேயும் இருக்கார். அண்ட் இவரோட சொத்து மதிப்பு பார்த்தீங்கன்னா நியர்லி இருபத்தி ஓராயிரத்தி நானூற்றி ஐம்பது கோடி யூஎஸ் டாலர். அதாவது நம்ம இந்திய மதிப்படி ஒரு டாலர்ன்றது இப்போதைக்கு எண்பத்தி ரெண்டு ரூபா வந்து போயிட்டுருக்கு. நீங்களே வந்து கன்வெர்ட் பண்ணி பார்த்துக்குங்க அப்போ எவ்வளோ வரும்னு. நம்ம லிஸ்ட்டில் செகண்டில் இருக்கிறது யாருன்னு பார்த்தீங்கன்னா பெர்னார்ட் ஆர்னல்ட், எல்விஎம்ஹெச் என்ற கம்பெனிக்கு சிஇஓவாக இருக்கார். எழுபத்தஞ்சு வயசு ஆகிற இவர் உலக சொத்து மதிப்பில் ரெண்டாவது இடத்துல இருக்கார். அப்படி இவர் என்ன தான் பண்ணுறாருன்னு பார்த்தீங்கன்னா நிறைய, அதாவது எல்விஎம்ஹெச்ன்ற தொழில் ஆரம்பித்து பல இதுங்க அதில் பிரான்ச்சாக வந்து டெவலப் பண்ணி இப்போ வந்து பெரிய தொழிலதிபராகவும் இருக்கார். அண்டு நிறைய முதலீடு செஞ்சு முதலீட்டாளராகவும் இருக்கார். அண்டு ஓவியம், விளையாட்டு இது போல் கலைகள் மேலே ரொம்பவுமே இன்ட்ரெஸ்ட் உள்ளவர் இவர். அண்டு இவரோட சொத்து மதிப்பு பார்த்தீங்கன்னா பத்தொம்பதாயிரத்தி நூற்றி முப்பது கோடி யூஎஸ் டாலர். உலக சொத்து மதிப்பில் மூணாவது இடத்துல இருக்கிறது பார்த்தீங்கன்னா Jeff Bezos, அமேசானோட சிஇஓவாக இருக்கார். அறுபது வயசு ஆனாலுமே இவர் ஃபஸ்ட்டில் பார்த்த ரெண்டு பேர் மாதிரி முதலீடு அதிகமாக செய்யலனாலும் இவர் நிறைய வந்து முடியாதவங்களுக்கு வந்து நிறைய ஹெல்ப் வந்து பண்ணிகிட்ருக்காரு. அவங்களுக்காக நிறைய வந்து செலவும் செய்கிறாரு. அண்ட் நம்ம எல்லாருமே பர்ச்சேஸ் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணுற அமேசான், அமேசான் ப்ரைமு அண்டு எல்லாமே பார்த்தீங்கன்னா இவருக்கு தான் வந்து ஒர்க் ஆகிட்டுருக்கு. அண்ட் நீங்கள் ஒன்று ஒன்றுமே, அதாவது இப்போ அமேசானில் ஆர்டர் பண்ணுறீங்க இல்லை எது பண்ணாலுமே இவரோட சொத்து மதிப்பில் கொஞ்சம் கொஞ்சமாக இன்க்ரீஸ் ஆகிட்டு தான் இருக்குது. அண்ட் இவரோட சொத்து மதிப்பு பார்த்தீங்கன்னா பத்தொம்போதாயிரம் கோடி யூஎஸ் டாலர். உலக சொத்து மதிப்பில் நாலாவது இடத்துல இருக்கிறது யாருன்னு பார்த்தீங்கன்னா Larry Ellison. இவர் வந்து ஆரக்கோலோட சிஇஓ இருக்கார். அண்ட் எழுபத்தொம்போது வயசு ஆகிற இவர் அமெரிக்காவில் ஒரு பெஸ்ட் பிஸ்னஸ் மேனாக இருந்துட்டு இருக்காரு. அது மட்டும் இல்லாமல் நம்ம மூணாவதாக சொன்ன மாதிரி இவருமே வந்து நிறையவே வந்து முடியாதவங்களுக்கு வந்து ஹெல்ப் பண்ணிட்டு இருக்காரு. அண்ட் ஆரக்கல் டேட்டா பேஸ் சொல்லக்கூடிய மிகப்பெரிய க்ளவுட் ஸ்டோரேஜ் இவர் தான் வந்து வச்சுட்ருக்காரு. இவரோட சொத்து மதிப்பு பார்த்தீங்கன்னா பதினேழாயிரத்தி அறுநூற்றி பத்து கோடி யூஎஸ் டாலர். அடுத்தது உலக சொத்து மதிப்பில் அஞ்சாவது இடத்துல இருக்கிறது யாருன்னு பார்த்தீங்கன்னா Warren Buffett. தொண்ணூற்றி மூணு வயசு ஆகிற இவர் பெர்க்ஷயர் ஹதாவே என்ற கம்பெனியோட சிஇஓவாக இருக்கார். அண்ட் இப்போ வரைக்குமே வெற்றிகரமாக முதலீடு செய்கிற ஒரு முக்கியமான தொழிலதிபராக இருந்துகிட்ருக்காரு. அண்ட் இவர் இவ்வளோ சொத்து மதிப்பு வச்சிருக்கிறதுக்கு காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா முன்னாடி சொன்ன நாலு பேரோட எல்லா ஸ்டாக்குமே வந்து இவர் வந்து வாங்கி வச்சுருக்காரு. அண்டு இப்போ நிறைய பெரிய பெரிய கம்பெனிங்களோட ஸ்டாக்ஸையும் வாங்கி வச்சுருக்கிறதுனால இவரோட சொத்து மதிப்பு எப்பயுமே வந்து ஹையஸ்ட்லேயே இருந்துகிட்ருக்கு. அண்ட் இவர் கொக்கோ கோலா மாதிரி நிறைய பெரிய ஜூஸ் கம்பெனிங்க கூட டைஅப் இருக்கார். அதனாலே இவரோட ஸ்டாக் எப்பயுமே வந்து டாப்பில் இருக்குது. அண்ட் இவரோட சொத்து மதிப்பு பார்த்தீங்கன்னா பதிமூணாயிரத்தி நானூற்றி முப்பது கோடி யூஎஸ் டாலர். அண்ட் இதோட நம்ம Top five richest man in the வேர்ல்டுன்ற topic வந்து முடியுது. இதில் முக்கிய குறிப்பு என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம பார்த்த இந்த டாப் ஃபைவ் பேருமே பார்த்தீங்கன்னா ஐம்பது வயசுக்கு மேலே இருக்கிறவங்க தான். ஓகே, நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்த்தீங்கன்னா top five richest woman in the வேர்ல்டுன்ற topic தான் வந்து பார்க்க போகிறோம். அண்ட் இந்த டாப்பிக்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ரொம்பவுமே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிங்கன்னா மறக்காமல் நம்ம வீடியோக்கு வந்து லைக் பண்ணுங்கள். அண்ட் நம்ம சேனலில் போடக்கூடிய வீடியோ நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Bye bye.